அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வீட்டினுடைய பூஜை அறை. அப்பட வீட்டு புனிதமான இடமாக சொல்லுவது தான் பூஜை அறை. அந்த இடத்துல எப்படி வைத்திருக்க வேண்டும், எந்த முறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதையும், இந்த பொருள் வைக்கக்கூடாது என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலோட பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினசரி காலை மாலை இரு வேளையுமே வீட்டினுடைய பூஜை செய்து இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என சாஸ்திரங்கள் சொல்லுது. கோவிலுக்கு சென்று வழிபடுவதாக இருந்தாலுமே, வீட்டிலேயே வழிபாடு செய்வதாக இருந்தாலுமே அதற்கான சில வரைமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். இந்த முறைப்படி நம்முடைய வழிபாட்டினை மேற்கொண்ட அதற்குரிய பலனை நம்ம முழுமையாக பெற முடியும். நம்முடைய வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க செய்யும் இடங்கள்ல முக்கியமான ஒன்று தான் பூஜை அறை. வீட்டில் எப்போதுமே தெய்வீக தன்மையும் பாசிட்டிவ் எனர்ஜியுமே நிறைந்திருக்க பூஜை அறையை எப்படி வச்சிருக்கணும் என்பது மிக முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. நம்முடைய பூஜை அறையில எத்தனையோ விதமான சுவாமி படங்களும் சிலைகள் உள்ளிட்ட பலவும் இருக்குது. இதில் நம்முடைய இஷ்ட தெய்வங்களும் உள்ளிட்ட பலவும் வச்சிருக்கோம். சுவாமி படங்களை தாண்டி பூஜை அறையில கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருட்கள், வழிபாடு முறைகள் என சில இருக்குதான். இந்த முறையில நம்முடைய தினசரி வழிபாட்டினை மேற்கொண்டால் வீட்டின் நன்மைகள் பெருகுவதுடன் தெய்வத்தின் அருள் எப்போதும் நிறைந்திருக்குமா. வீட்டில் மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்க வேண்டும்னா பூஜை அறையில கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்யப்படுவதாக சொல்லப்படும் பொருட்களில் ஒன்றான கண்ணாடியை அவசியம் வச்சிருக்கணுமா. தினமும் பூஜை செய்யும் போதும் தீப தூப ஆராதனை காப்ப வேண்டுமா. இதன் கண்ணாடியின் தெய்வத்தின் உருவமே அமாவாசை போன்ற நாட்களை நம்முடைய வீட்டிற்கு வரும் முன்னோர்களின் உருவமும் பிரதிபலிப்பதால் அவர்கள் அருளும் ஆசியும் வீட்டில் நிறைந்திருப்பதாக சொல்லப்படுது. பூஜை செய்யும் போதே பூஜை அறையில எவ்வளவு விலை உயர்ந்த தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களால் ஆன விளக்கு, விலை உயர்ந்த குத்து விளக்கு இருந்தாலுமே அவசியம் ஒரே ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வைத்து வழிபட வேண்டுமா. வீட்டில் உள்ள தெய்வ சிலைகளும் படங்களுக்கு பூஜை செய்யும் போதே வெறும் விளக்கேற்றி மட்டும் வைத்து பூஜை செய்யக்கூடாதா? கண்டிப்பாக ஏதாவது நெய்வேத்தியம் படைத்தாவது பூஜையை செய்ய வேண்டுமா. நெய்வேத்தியமாக தினமும் ஒரு உணவு சமைத்து படைக்க முடியவில்லை என்றாலும் சிறிது கற்கண்டாவது வைத்து பூஜையை செய்ய மேற்கொள்ளணுமா. சுவாமி படங்களுக்கு முன்னாடி ஒரு சிறிய கிண்ணத்துல அரிசி, பருப்பு ஆகிய மங்கள பொருட்களையும் நிரப்பியும் வைத்து பூஜையை செய்வது சிறப்பான பலன்களை அளிக்கும். விநாயகரின் பாதத்திற்கு அருகில எப்போதும் அரிசி சிறி அரிசி வைத்திருக்க வேண்டுமா. இதனால் வீட்டில் எப்போதும் உணவு பற்றாக்குறையும் வறுமையும் ஏற்படாமல் இருக்கிறதாக சொல்லப்படுது. பூஜை செய்யும் போது கண்டிப்பாக இருக்க வேண்டிய மற்றொரு பொருள் என்னன்னு பார்த்தோம்னா தண்ணீர் தான். தண்ணீர் இல்லாமலே ஒருபோதும் பூஜை செய்யக்கூடாதான். பூஜை அறையில எப்போதுமே பஞ்ச பாத்திரத்துல காலியாக வைச்சிருக்க கூடாதுன்னு சொல்லப்படுது. சிறிது தண்ணீரும் அதில் ஒன்று இரண்டு துளசி இலைகளை அல்லாத ஏதாவது ஒரு மலராவது போட்டு தான் வச்சிருக்க வேண்டுமா? அப்படி பூஜை அறையை அமைப்பதும் அல்லது பூஜை அறையை கட்டுவதும் வீட்டிற்கு செழிப்பையும் ஆரோக்கியத்தையும் அமைதியையும் ஈர்க்கும் நேர்மறை ஆற்றலை வெளிப்படுத்துவதாக சொல்லப்படுது. பூஜை அறையை வாஸ்துவை கடைபிடிப்பது நீண்ட காலத்திற்கு பல நன்மைகளை பெற உதவ செய்யக்கூடியது. சிறந்த பூஜை அறையை எப்படி உருவாக்குது என்பதை நாம பார்க்கலாம். நோக்கிய வீட்டில் பூஜை அறை வந்து வைப்பதற்கு சரியான திசை பார்த்தோம்னா வடகிழக்கு திசையா. லிவிங் அறை சுவர்களுக்கு அடுத்ததாக வடிவமைக்கப்பட்டு இணைக்கப்படலாமா? வடக்கு பார்த்த வீட்டில் கிழக்கு மூலையில லிவிங் அறை இருக்குமாறு பார்த்து கொள்ளலாம். பார்த்த வீட்டில் பூஜை அறை வந்து தெற்கு திசையை நோக்கி இருக்கக்கூடாது. ஏன்னா இது மரணத்தின் கடவுளான யமனின் திசையை குறிப்பதாக கருதப்படுது. பூஜை அறையின் திசையை வடக்கு மற்றும் வடகிழக்கு நோக்கி பராமரிக்க வேண்டுமா? மேற்கு நோக்கிய வீட்டில் பூஜை அறையை வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில இருக்க வேண்டும். இந்த இடத்துல உங்க வீட்டின் செழிப்பு மற்றும் ஆரோக்கியத்தை உண்டாக்குமா? ஐந்து கூறுகளையும் சமநிலைப்படுத்த உதவி செய்யும். கிழக்கு நோக்கிய வீட்டில் பூஜை அறை எப்படி இருக்கும்னா பூஜை செய்யும் போது கிழக்கு அல்லது வடக்கு திசையை எதிர்கொள்ளும் வகையில இருக்க வேண்டும். வாஸ்துபடி உங்கள் வீட்டிற்குள் இருக்கும் பூஜை அறையில திசை கிழக்கும் வடக்கு திசையை நோக்கி இருக்க வேண்டுமா? பூஜை அறை வாஸ்துல பூஜை அறையில சிலைகளினுடைய நிலை எப்படி இருக்குன்னா விநாயகர் பெருமாளுக்கு சரஸ்வதி தேவிக்கும் நடுவுல லட்சுமி தேவி இருக்க வேண்டும். விநாயகர் பெருமானை இடது பக்கம் வைக்க வேண்டாமா? பூஜை அறை வாஸ்துபடி சிறிய அளவிலான சிவலிங்கத்தை வீட்டின் வடக்கு பகுதியில வைக்க வேண்டும். பூஜை அறையில ஹனுமானின் தெற்கு திசையை நோக்கி இருக்க வேண்டும். துர்கா தேவியும் குபேரன் விநாயகருடைய சிலைகளும் வடக்கு பக்கத்துல வைத்து தெற்கு நோக்கி இருக்குமாறு வச்சுக்கணும். அதிக அலை வீசும் பூஜை அறை வந்து எப்படி இருக்க வேண்டும் என்று வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டு இருக்கு. நம்முடைய பூஜை அறையை சரியாக அமைத்திருப்பதால் அங்கு நேர்மறை அதிர்வுகள் அதிகரிக்கும். பூஜை அறையை எப்படி அமைக்க வேண்டும் என்பதை நம் முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. முற்காலத்திலிருந்தே நம் முன்னோர்கள் பின்பற்றி வந்த மனையடி சாஸ்திரம் தான் வாஸ்து சாஸ்திரம் என அழைக்கப்படுது. பஞ்சபூதங்களையும் திசைகளையும் அடிப்படையாக கொண்டது இது. வாஸ்து சாஸ்திரத்தை முறையாக கடைபிடித்து கட்டப்படும் வீட்டிலோ அல்லது அந்த மனையிலோ வசிப்பவர்கள் எல்லா வளங்களையும் பெற்று வாழ்வாங்க. பூஜை அறை வாஸ்து பொதுவாகவே வீட்டின் பூஜை அறை அமைப்பது முக்கியமானது. வீட்டினுடைய பூஜை அறை வீட்டின் வடகிழக்கு அறையிலோ அல்லது வடகிழக்கு மூலையிலோ வரும்படி அமைக்கணுமா? ஈசான்ய மூலை பூஜை அறை அமைக்க ஏற்ற இடமாகும். அதே நேரத்துல நேரத்துல படுக்கை அறைக்கு அருகில் இருக்குமாறு பூஜை அறையை வைக்கக்கூடாதான். சாமி படங்கள் எப்படி இருக்கும்னா பூஜை அறையின் பூஜைக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஸ்டோரும் போல வேறு எதற்கும் பயன்படுத்தக்கூடாது. கண்ட சாமான்களையும் பூஜை அறையில போட்டு வைக்கக்கூடாதான். பூஜை அறைக்கு பக்கத்திலோ அல்லது மேலோ கீழோ கழிவறையோ குளியலறையோ இருக்கக்கூடாதான். சாமி படங்கள் மேற்கு பார்த்தபடியும் சாமி கும்பிடுபவர்கள் கிழக்கு நோக்கியும் இருப்பது வாஸ்துவின்படி சிறப்பான பலன்களை அளிக்கும். பூஜை அறையில அதிக எடையிலான சிலைகளை வைப்பதை தவிர்க்க வேணும். அதற்கு பதிலாக தெய்வத்தின் படங்களை வைத்து வணங்கலாம். சிலைகள் பழைய புராதன கோவில்களிலிருந்து அபகரித்து வரப்பட்ட சிலைகளை உங்கள் வீட்டு பூஜை அறையில வைக்க வேண்டாம். மனிதர்கள் வாழும் வீட்டிற்குள்ள கோவில் சிலைகள் வைத்து வழிபடுவது சிறந்தது அல்லதாக சொல்லப்படுது. பூஜை அறையை சுவரை ஒட்டினார் போல சுவாமி சிலைகள் வைக்கக்கூடாதாம். சுவற்றில் மாடமிட்டும் வைக்கக்கூடாதாம். சுவற்றை விட்டு சற்று தள்ளி வைக்க வேண்டுமா. இறந்தவர்களின் போட்டோக்களை பூஜை அறையில வைக்கக்கூடாது. ஈசான்ய மூலையில பூஜை அறையை அமைக்க முடியாதவர்கள் தென்மேற்கு திசையில பூஜை அறையை அமைத்து கொள்ளலாம். இப்படி அமைத்து கொண்டாலே உங்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்குமா. பூஜை அறைக்கு மிக பொருத்தமான இடம் எது என்னன்னா தென்மேற்கு மூலைதான். வாஸ்துவின்படியும் வாஸ்து பகவான் வடகிழக்கு தலை வைத்து தென்மேற்குல கால் வைத்து விடுவது சொல்லப்படுது. பகவானின் காலடியில பூஜை அறை அமைத்து கொண்டாலே அந்த வீடு கோவில் போல் இறை அருளோடு திகழும். பூஜை அறையை புனிதமான இடமாக கருத வேண்டுமே தவிர தேவையற்ற பொருட்களை போட்டு வைக்கும் இடமாக பயன்படுத்தக்கூடாது. அப்படி செய்வது தெய்வத்தின் சக்தியை குறைத்து விடுமா. பூஜை அறைக்கு போடப்படும் கதவுகள் எப்போதுமே இரட்டை கதவுகளாக இருப்பது நல்லது. கதவுகளில் அலங்காரங்கள் அவரவர் வசதிக்கேற்ப ஏற்படுத்தி கொள்ளலாம். கதவுகளை மணி மாட்டிக்கொள்ளலாம். முடிந்தவரை பூஜை அறை இருட்டாகவோ இருக்கவே கூடாது. தென்மேற்கு மூலையில அமைத்துள்ள பூஜை அறைக்கு உள்ளே போக வாசலானது அந்த அறையினுடைய வடகிழக்கு மூலையில தான் அமைய வேண்டுமா. பூஜை அறையில செய்யக்கூடாத சில தவறுகளும் இருக்குது. வீட்டுக்கு பூஜை அறையை அமைக்கும் போது தென்மேற்கு மூலையில பூஜை அறை அமைவது மிகச் சிறப்பானது. இதிலும் வடக்கு மற்றும் கிழக்கு நோக்கி தலைவாசல் வைத்த வீடுகளுக்கு குறிப்பாக தென்மேற்கு பூஜை அறையை அமைவது ரொம்பவே சிறப்பானதான். சில வீடுகளில் தென்மேற்கு மூலையில வாஸ்துபடி சரியாக படிக்கட்டுகள் அமைத்து மேல் தளத்திற்கு செல்லும்படியே அமைத்து விட்டு அந்த படிகளுக்கு கீழே வந்து தரைத்தளத்துல பூஜை அறை அமைப்பார்கள். இது முற்றிலும் தவறாக சொல்லப்படுது. எப்போதுமே எந்த இடமானாலும் படிக்கட்டுகளுக்கு கீழே பூஜை அறையை வைக்கவே கூடாது. அது அந்த வீட்டிலுடைய மகிழ்ச்சியும் கெடுத்துவிடும். சண்டை சச்சரவை அதிகரித்து கொண்டே இருக்குமா. மருத்துவ செலவுகளும் அந்த வீட்டில் எப்போதுமே இருக்குமா. ஆகவே வீட்டினுடைய பூஜை அறையில பூஜை பொருட்களும் மத புத்தகங்களும் தெய்வங்களுடைய உருவப்படங்களுமே சிலைகளுமே பலவிதமான பொருட்களும் இருக்கும். ஆனால் இவை அனைத்தையும் தவிர பூஜை அறையில வைக்கப்படும் மற்றொரு பொருள் எதுன்னு பார்த்தோம்னா பணம். அது வீட்டின் பூஜை அறையின் பணம் மாற்றும் நகைகளை வைப்பது மங்களகரமாக கருதப்படுது. இது ஜோதிடத்திலும் நம்பப்படுது. மங்களகரமானது மட்டுமல்லாமல் அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு பல நன்மைகளையும் அள்ளி கொடுக்கும் என்பதை நாம பார்க்கலாம். வீட்டிலுடைய பூஜை அறையில பணத்தை வைப்பது செல்வத்தை தடுக்கும் தோஷங்களை நீக்கும் என ஜோதிடத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. சில சமயங்கள்ல ஜோதிட விதிகள் அல்லது வாஸ்து விதிகளின்படி பணத்தை சரியான முறையில வீட்டில் வைக்கவிட்டால் பல குறைபாடுகள் ஏற்பட்டு பணம் தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்க நேரிடுமா. தொடர் நிதி பிரச்சனை, ப பணம் சிக்க கொள்ளாவது, இழக்கப்படுவது, இதை தவிர அதிக செலவுகள் சந்திக்க நேரிடுவது, இந்த பிரச்சனைகளையும் அனைத்தையும் தவிர்க்கவும் பண தட்டுப்பாட்டை நீக்கவுமே பிறந்த மற்றும் மிக எளிமையான தீர்வு எதுவென்றால் வீட்டினுடைய பூஜை அறையில பணத்தை வைப்பதுதான் என்று ஜோதிடத்துல சொல்லப்படுது. வீட்டினுடைய பூஜை அறையில பணத்தை வைத்திருப்பது செல்வத்தின் கடவுளான லட்சுமி தேவியின் வசிப்பிடத்தை அங்கு நிறுவுவதாக உள்ளது. பணம் வீட்டிற்குள் வந்து தங்குவதாகவும் சொல்லப்படுது.
செல்வம் என்பது வெள்ளி மற்றும் வியாழ கிரகத்துடன் தொடர்புடையதாக சொல்லப்படுது. வீட்டினுடைய பூஜை அறையில பணத்தை வைத்தனா ஜாதகத்தில் உள்ள என் இந்த இரண்டு கிரகங்களுமே பலப்படுத்தப்படுமா? அந்த நபரினுடைய வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெற முடியும். பணம் மற்றும் நகைகளை வீட்டினுடைய பூஜை அறையில வைத்தாலா, அது குறிப்பாக தெய்வங்களின் பாதத்தில் வைத்தாலே எப்போதும் நன்மைகள் மட்டுமே கிடைக்குமா? ஒருபோதும் தீங்கு என்பதே நடக்காதான். வீட்டினுடைய பூஜை அறையில நகை மற்றும் பணங்களை வைத்தால் வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சியை செழிப்பு அதிகரித்து கொண்டே இருக்குமா. அறையில அன்னாச்சி பழம், ஆரஞ்சு, எலுமிச்சை பழம், திராட்சை போன்ற பழங்களை வைத்து வழிபடுவதாம். இதன் மூலம் வாழ்வில் அனைத்து குறைகளும் நீங்கி வாழ்வில் மங்களத்தை பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.